மீண்டும் நாயகனாகும் லெஜெண்ட் சரவணன். பிரபல தொழிலதிபர் லெஜெண்ட் சரவணன் மீண்டும் நாயகனாக நடிக்க உள்ளார். ஏற்கனவே அவர் லெஜெண்ட் என்ற படத்தில் ஹீரோவாக நடித்துள்ளார். தற்போது துரை செந்தில்குமார் இயக்கம் புதிய திரைப்படத்தில் நடிக்க உள்ளார். நாயகியாக பாயல் மற்றும் முக்கிய வேடங்களில் ஷாம் ஆண்ட்ரியா, பாகுபலி பிரபாகர் உழைப்பவர் நடிக்கின்றனர். முதல் கட்ட படப்பிடிப்பு சென்னையில் நடைபெற உள்ளது. இப்படத்திற்கு ஜிப்ரான் இசையமைக்கிறார். மெய்யழகன் ஊர் திரும்புதலும் உரையாடலும். பழைய நினைவுகளை தொட்டு அதில் ஏற்பட்ட காயங்களும் மறந்திடும் கதையாக மனதில் நிற்கிறான் மெய்யழகன். ஊர் திரும்புவோரின் தடுமாற்றம். அத்தான் என்ற வார்த்தையில் நெகிழும் அன்பு. என்ன படத்தில் அரவிந்த் சாமியும் கார்த்தியும் வாழ்ந்து இருக்கிறார்கள். உறவு நினைவின நகரும். பிரேம்குமார் இயக்கிய இப்படத்திற்கு கோவில் வசந்தா இசையும் நேதா எழுதிய யாரோ கமலின் குரலும் கை இருக்கிறது.
நாற்பத்தைந்து நிமிடங்கள் மோடியுடன் பேச்சுவார்த்தை ஸ்டாலின். மோடியுடன் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் ஸ்டாலின். டெல்லியில் பேட்டி அளித்த அவர் வழக்கமாக பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே பிரதமரை சந்திக்கிற நேரம் ஒதுக்கப்படும் என்றும் கூறினார். தமிழகத்தின் கோரிக்கைகளை முன்வைக்கும் நேரத்தில் திமுகவின் கொள்கைகள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கப்பட மாட்டாது என்றும் அவர் தெரிவித்தார். விருதுநகர் விபத்தில் பலியான நான்கு பேர் குடும்பத்திற்கு நிதி உதவி மு க ஸ்டாலின். விருதுநகர் அருகே மினி பஸ் கவிழ்ந்த விபத்தில் பலியான மூன்று மாணவர்கள் உழைத்த நாலு பேரின் குடும்பத்தினருக்கு சிஎம் ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் நாலு பேரின் குடும்பத்திற்கான தலா இரண்டு லட்சமும் காயம் அடைந்தவருக்கு தலா ஐம்பதாயிரம் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து வழங்க முதல்வர் உத்தரப்பட்டுள்ளதாக தகவல் கூறப்படுகிறது. அரசியல் தலையீடு இல்லாமல் நடவடிக்கை எடுங்க இபிஎஸ். வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தும் அவலம் தொடர்பாக இபிஎஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்த அறிக்கையில் தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை அடியோடு ஒழிக்க அரசியல் தலையீடு இன்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியுள்ளார். மேலும் போதைப் பொருட்களின் ஆணி வரை கண்டறிந்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி கடும் தண்டனை பெற்று தர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.